வாழ்க்கையில 2 முறை குழப்பமான மனநிலையில இருந்தேன். ஒன்னு, ஸ்டுடியோ கட்ட நினைச்ச போது அதை அப்புறமா கைவிட்டேன். ரெண்டாவது, படம் தயாரிக்க நினைச்ச போது நான் செஞ்ச பெரிய தவறு பட தயாரிப்பாளர் ஆனது. நான் தயாரிப்பாளர் ஆகாம நடிகனா மட்டுமே இருந்திருந்தா இன்னைக்கு இருக்கிறத விட நான் இன்னும் பல மடங்கு சந்தோஷமா இருந்திருப்பேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. தென்னிந்திய சினிமாவின் பிரபலமான துறவி நடிகர் என்றும் அழைக்கும் அளவுக்கு ஆன்மீக வேடங்களை அதிகம் ஏற்று நடித்தவர். அப்பா, மாமனார், தாத்தான்னு பல படங்கள்ல வந்து இடைவேளையின் போதோ படம் முடியும் முன்போ பெரும்பாலும் இறந்து போகும் கதாபாத்திரங்களாகவே அதிகம் நடித்தவர் நாகையா. 1973ல தன்னோட 69வது வயதுல நாகையா மரணமடைந்த செய்தியை படித்தவங்களுக்கு கொஞ்சம் கூட அதிர்ச்சியோ வருத்தமோ இல்லை. காரணம், பல படங்கள்ல நாகையாவுடைய மரணத்தை பார்த்து சலித்து போயிருந்த திரையுலக ரசிகர்களுக்கு இந்த செய்தி அப்போ சலனத்தை ஏற்படுத்தவே.